எதிர்பாராததை எதிர்பாருங்க. ஆமா மக்களே, biggboss ஷோல இந்த வீக் மிட் வீக் எவிக்ஷன் நடந்திருக்கு. அத அபிஷியலா promo மூலமா விஜய் டிவிக்காரங்களே கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. biggboss ஷோவோட 7th season last October month start ஆகி செம்மையா 70 நாட்களை கடந்து இறுதி கட்டத்தை எத்திருக்கு. இந்த சீசன் முடியறதுக்கு இன்னும் ஒரு மந்த் தான் இருக்கு. ஸோ போட்டி எல்லாமே ரொம்பவே கஷ்டமாயிட்டு தான் வருது. biggboss வீட்ல இப்போ 13 போட்டியாளர்கள் தான் இருக்காங்க. biggboss ஷோவோட விதிப்படி வார வாரம் மக்கள் அளிக்கிற வாக்குகளோட அடிப்படையில ஒவ்வொரு வார கடைசியில எலிமினேஷன் நடக்கும். லாஸ்ட் வீக் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்கள்லயும் மிக்ஜாம் புயல் சாமையா தாக்குனதால மக்கள் வெள்ளத்துல சிக்கி தவிச்சாங்க. சோ இந்த ரீசன்னாலேயே அவங்களால ஓட் பண்ண முடியாம போன ரீசன்னால லாஸ்ட் வீக் எலிமினேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க Bigg Boss team. Last week elimination இல்லாததால இந்த வீக் 2 இல்ல 3 போட்டியாளர்கள் எலிமினேட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்ல அர்ச்சனா, தினேஷ், கூல் சுரேஷ், விஷ்ணு, அனன்யா ராவ், ரிக்சன் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுல இருந்து யார் வெளியே போவாங்க அப்படின்றது புரியாத ஒரு புதிராவே இருந்துட்டு வந்த நிலையில இப்போ biggboss வீட்ல மிட் வீக் எவிக்சன் நடந்திருக்கு. சோ அதன்படி பார்த்தா வாக்கெடுப்புல கடைசி இடத்துல இருக்கிற அனன்யா ராவ் இந்த மிட் வீக் எவிக்சன் மூலமா எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காங்க. Ananya Rao Bigg Boss show start ஆன ஃபர்ஸ்ட் வீக்லயே எலிமினேட் ஆனவங்க இவங்க. இதை அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைல்ட் கார்டு என்ட்ரி மூலமா மறுபடியும் biggboss வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா போனாங்க. இந்த வாய்ப்பையாவது இவங்க சரியா யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில இந்த வாய்ப்பையும் இவங்க கோட்டை விட்டுட்டாங்க. சோ மக்கள் மத்தியில இவங்களுக்கு பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்கவே இல்லை. இந்த ரீசன்னாலேயே இவங்க இப்போ எலிமினேட் ஆயிருக்காங்க.